எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தா, இன்ஷால்லா நம்ம நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம நோம்புக்காகவும் இந்த வெயிலையும் சமாளிக்கக்கூடியதுக்காகவும் நம்ம ஒரு ஜூஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம ரோஸ் மில்க்கு தான் நம்ம வந்து தர்பீஸ் போட்டு நம்ம வந்து மொஹபத் கா ஜூஸ் நம்ம சர்பத் வந்து ஒன்று பண்ண போகிறோம். இது வந்து ஓல்டு டெல்லியில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜூஸ். இது ரொம்ப அருமையான முறையில் ரொம்ப அருமையாக டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி தர்பீஸை போட்டு இந்த ஜூஸில் சாப்பிடும்போது அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஜூஸுக்கு தேவையான சர்பத்துக்கு தேவையான சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பால் பாருங்கள் காய்ச்சி வச்சுருக்கேன். பால் காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூல் பண்ணி வச்சுருக்கேன். பாலே நல்லா ஐஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம அதனால் ஐஸ் கட்டியே நம்ம இதுக்கு வந்து போடவே தேவை கிடையாது. ஏன்னா வந்து தர்பீஸ் வேறு தண்ணி விடும் இல்லையா, அதனால நம்ம வந்து ஐஸ் கட்டி போட்டால் ரொம்ப தண்ணி ஆகிடும். இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் நான் ஐஸ் கட்டி போடாமல் பாலை தண்ணி கலக்காமல் காய்ச்சி நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டேன். நல்லா எடுத்து வெளியே வச்சோன்னா நல்லா பாருங்கள், ஐஸ் விட்டு பாருங்கள் எப்படி ஐஸ் கட்டியாக இருக்குன்னு பாருங்கள் பால். அதனால் நம்ம வந்து ஐஸ் கட்டி போட்டோன்னு சொன்னால் பால் வந்து தண்ணியாக போயிடும், ஜூஸ் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாகிடும், நீந்து போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நான் வந்து பாலே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து பாருங்கள், நான் ஒரு பாதி தர்பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாதி தர்பீஸை பாருங்கள் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து விதையெல்லாம் கொஞ்சம் எடுக்கணும் பாருங்கள். குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் தர்பீஸில் போடுறதுக்கு. அடுத்து பாருங்க ரூ அப்ஸா எடுத்து வச்சுருக்கேன். ரோஸ் மில்க்கு ரூ அப்ஸா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பாதாம் பிசின் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பாதாம் பிசின் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சப்ஜா விதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ நம்ம வந்து மொஹப்பத் கா ஷர்பத் நம்ம பண்ணிடலாம். முதல்ல நம்ம வந்து தர்பீஸை வந்து விதை இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தர்பீஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் சேர்க்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா தர்பீஸையுமே நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நம்ம எல்லா விதையும் நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா மெயினாக வந்து விதைங்களெல்லாம் நம்ம வந்து எடுக்கணும். நம்ம கொஞ்சம் விதைகள்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். தர்பீஸ்லேருந்து எல்லா விதையுமே நம்ம நீக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பால் நல்லா ஐஸ் விட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதில் சர்க்கரை, இதுக்கு தேவையான சர்க்கரையை போட்டு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிறலாம். சர்க்கரையுமே நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்ததாக நமக்கு இதுக்கு தேவையான ரூ அப்சாஸ் நம்ம சேர்த்துக்கலாம். ரோஸ் மில்க் சிரப்பு நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
நமக்கு கலர் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப லைட்டாக இருக்குது. நான் இந்த கரண்டியில் 3.5 கரண்டி சேர்த்துருக்கேன். நம்ம ஊற வச்ச பாதம் பிசின் சேர்த்துக்கலாம். பாதம் பிசின் வந்து ஒரு 4-5 ஹவருக்கு முன்னாலே ஊற வச்சிடணும், அப்போ தான் ஊறும். நான் ஒரு 5 கரண்டி பாதம் பிசின் சேர்த்துருக்கேன். அப்போ தான் இந்த மொஹபத் கா ஜூஸ் வந்து சர்பத் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், சப்ஜா சீடு ஊற வச்சு வச்சுருக்கோம். அதையும் நம்ம வந்து ஒரு 2 கரண்டி சேர்த்துக்கலாம். இது இப்படியே சாப்பிட்டா ரோஸ் மில்க்கு. இதில் நம்ம தர்பீஸ் சேர்த்தோம்னா மொஹப்பத் கா ஜூஸ் சர்பத். பாருங்கள், நம்ம விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தர்பீஸ், இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அருமையான ஓல்டு டெல்லி மொஹப்பத் கா சர்பத் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த நோம்பில் இது போல் நம்ம குடிக்கும் பொழுது வயிற்றுக்கும் அப்படியே சில்லுன்னு அப்படியே சூப்பராக இதமாக இருக்குங்க. அது கடிச்சிக்கிட்டு சாப்பிடும்போது, இந்த தர்பீஸை கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. மாஷா அல்லாஹ், ரொம்ப அருமையான ஒரு இந்த நோம்பு நேரத்தில், இந்த வெயில் நேரத்தில் நம்ம குடிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஜூஸுங்க இது. ரொம்ப அருமையாக இருக்குது. உங்கள் வீட்டில் இது போல் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி ஆசையாக சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு கிளாஸ் சாப்பிட்டா கூடமே வயிறு வந்து நல்லா ஃபில்லிங் ஆகிடும். நம்ம வந்து ஆயில் ஐட்டம்லாம் ரொம்ப கம்மியாக சாப்பிட்லாம், நம்ம கம்மியாக சாப்பிட்லாம். ஏன்னா வந்து அந்தளவுக்கு நம்ம இதில் தர்பீஸ் நிறையா போட்டிருக்கோமா, ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. இந்த ஜூஸுக்கு ஏன் மொஹபத்துன்னு பேர் வச்சுருப்பாங்கன்னு கேட்டால், மொஹபத்துனால அரபியில் வந்து ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி, அதாவது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒத்துமையாக இருக்கிறதுக்கு பேர் தான் மொஹபத். அதாவது இந்த சர்பத்து நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இந்த ரோஸ் மில்க் எல்லார் வீட்லேயுமே போட்டு சாப்பிட்றது தான் எப்போவுமே காலகாலமாக. அதில் வந்து இந்த தர்பீஸை போட்டு சாப்பிடும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு அலாதியான ரொம்ப ஒரு டேஸ்டியான ஒரு ஜூஸாக இருக்குது, சர்பத்தாக இருக்குது இது. அதனால தான் இதுக்கு பேர் மொஹபத்கா சர்பத்துன்னு பேர் வச்சுருக்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த தர்பீஸோட டேஸ்ட்டும் இந்த ரோஸ் மில்கோட டேஸ்ட்டும் ஒன்றா மிங்கிள் ஆகி அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. வாங்க இப்போ அதை நம்ம கிளாஸில் சேர்த்துக்கலாம்.
இந்த ஜூஸை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. இந்த மொஹப்பத் கா ஜூஸ் வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் உறவினர்களிடையே யார் யார் கூட நீங்கள் பேசாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் சலாம் சொல்லி இந்த நோம்பு நேரத்தில் நீங்கள் எல்லாரோடையும் மொஹபத்தாக இருங்க. அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அப்போ தான் கபூல் செய்வான். எல்லார் வீட்லேயுமே இது போல் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.